Hare Krishna. பாண்டவ நிர்ஜல ஏகாதசியோட கதை இது. ஆனி மாச வளர்பிறை, அதாவது சுக்லபக்ஷத்துல வர ஏகாதசி பாண்டவ நிர்ஜல ஏகாதசி. பீமன் வியாசதேவரை இந்த ஏகாதசி விரதத்தை என்னால் இருக்க முடியாது, ஏன்னா நான் நல்லா சாப்பிட்ற ஆளு, என்னால் ஒரு வேளை கூட பட்னியா இருக்க முடியாது, ஏகாதசியெல்லாம் 3 நாள் பட்னியா இருக்கணும், என்னால் அதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது, நான் எப்படி வந்து புண்ணியத்தை சேர்த்துக்கிறது, எப்படி வந்து நான் நரகத்துக்கு போகாம தப்பிக்கிறது, எனக்கு ஏதாவது ஒரு ஏகாதசியை வந்து இருக்கணும், ஆனா அந்த ஏகாதசி வந்து நான் வருஷம் முழுக்க வர 26 ஏகாதசி இருந்த பலன் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். வியாசதேவர், அதாவது தாத்தா, என்ன சொல்றாரு அப்படின்னா, மகாபாரதத்தை சொல்லி கணபதி எழுதினார் இல்லையா, அந்த வியாசதேவர் தான் பீமனுடைய தாத்தா. என்னோட உடன்பிறப்புகள் எல்லாரும் இருக்காங்க, அர்ஜுனன், நகுல சகாதேவன் எல்லாரும் இருக்காங்க, என்னோட அம்மா கூட இருக்கா, அவ்வளவே என்னோட மனைவி திரௌபதி கூட இருக்கா, ஆனா என்னால இருக்க முடியல. எல்லாரும் சொல்றாங்க நீ இருக்கணும், ஒரு நாளாவது விரதம் இருக்கணும் அப்படின்னு, பட் என்னால முடியல, என்னால ஒரு வேளையே சாப்பிடாம இருக்க முடியாது, நான் எப்படி வந்து மாசம் 2 நாள் விரதம் இருப்பேன், எனக்கு வருஷத்துல ஒரு விரதம் தான் இருக்கணும், நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு இருந்துடுறேன், அந்த ஒரு விரதத்திலேயே எனக்கு எல்லா ஏகாதசியும் நான் வருஷம் முழுக்க இருந்தா பலன் கிடைக்கணும், அப்படி ஒரு ஏகாதசி ஏதாவது இருக்கா அப்படின்னு ஒரு ஷார்ட் ரூட் வந்து வியாசதேவர்கிட்ட கேட்குறான். அதுக்கு வியாசதேவர் சொல்றார், ஆமா இருக்கு, அதுக்கு பேர் தான் பாண்டவ நிர்ஜல ஏகாதசி. நிர்ஜலா அப்படின்னா ஜலம்னா தண்ணி, தீர்த்தம். நிர்ஜலா அப்படின்னா தண்ணி கூட குடிக்கக்கூடாது. இந்த எல்லா ஏகாதசிக்குமே பொதுவாக வந்து தண்ணி குடிக்கக்கூடாது. பட் வந்து கலிகாலத்துல நம்ம அதை எதிர்பார்க்க முடியாது. பட் ஆனா இந்த பாண்டவ நிர்ஜல ஏகாதசி, ஏகாதசியோட பேரே நிர்ஜலா. பீமன் வந்து பாண்டவர்களை சேர்ந்தவங்கிறதுனால அதுக்கு பேர் வந்து பாண்டவ நிர்ஜல ஏகாதசி அப்படின்னு வந்துருது பேரு. ஒரு சொட்டு தான் தண்ணி குடிக்கணும். சில பேர் வந்து ஆச்சமனம் பண்ணுவா இல்லையா, இந்த சந்தியாவந்தனம்லாம் பண்ணும்போது ஆச்சமனம் பண்றவர்கள் மட்டும் ஒரு கடுகு அளவு மட்டும் தண்ணி, கடுகு அளவு தான் இருக்கணுமா தண்ணி. மற்றபடி இந்த நிர்ஜல ஏகாதசியில ஒரு வேற தண்ணியே குடிக்கக்கூடாது. ஆச்சமனம் பண்ணும்போது மட்டும் ஒரே ஒரு சொட்டு தண்ணி. அது ஆச்சமனம் பண்றவங்களுக்கு தெரியும். ஆச்சமனம் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்க அதை பத்தி கவலைப்பட வேணாம்.
பீமன் வியாசதேவர்கிட்ட சொல்றான், எனக்கு ஜாட்டராக்னி, ஜாட்டராக்னினா நம்ம வயிற்றுல சாப்பிட்டதுக்கு அப்புறம் டைஜஷன் ஆகும் இல்லையா, ஜீரணம் ஆகிறதுக்கு அக்னி தேவை, நெருப்பு தேவை. நம்ம வயிற்றுலேயே அக்னி இருக்கு. அதனாலதான் நம்ம சொல்றோம் பஞ்சபூதங்களால ஆன உடல்னு சொல்றோம் இல்லையா. அந்த ஜீரணம், உணவை ஜீரணம் பண்றதுக்கு ஒரு அக்னி தேவை, ஃபயர் தேவை. அந்த ஃபயருக்கு பேரு, அந்த அக்னிக்கு பேரு ஜாட்டராக்னி. விருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேருக்கு விருக்கா, ஜாட்டராக்னி. அதனாலதான் பீமனுக்கு இன்னொரு பேர் உண்டு, விருக்கோதரா அப்படின்னு பேரு. விருக்கோதரானா பயங்கரமா சாப்பிட்றவான்னு அர்த்தம். ஏன்னா அவனோட அந்த அக்னி இருக்குல்ல, அந்த வயிற்றுல இருக்கிற அக்னி வந்து ரொம்ப அதிகமா இருக்கிறதுனாலதான் அவனுக்கு அதிகமா பசிக்கிறது. அதிகமா பசிக்கிறதுனால அவன் ரொம்ப அதிகமா சாப்பிட்றான். சீக்கிரம் சீக்கிரம் ஜீரணமாயிட்டு அவன் சாப்பிட்ற மாதிரி இருக்கு. இந்த அக்னினாலதான் வந்து அவனுக்கு அடிக்கடி, அது எல்லாருக்குமே இருக்கும், பட் இவனுக்கு வந்து ரொம்ப அதிகபட்சமா இருக்கிறதுனால அவன் அடிக்கடி சாப்பிட்றான். அவன் சொல்றான், மூணு விதமான அக்னி இருக்கு, தாவாக்னி, ஜாட்டராக்னி, வாடவாக்னின்னு மூணு விதமான அக்னி இருக்கு, நெருப்பு இருக்கு. தாவாக்னிங்கிறது வந்து நம்ம அந்த உட்டு இல்லையா, மரக்கட்டையில வந்து வர நெருப்பு, இல்லைன்னா வந்து இப்ப காட்டு தீ, அதுக்கெல்லாம் பேரு தாவாக்னி. ஜாட்டராக்னிங்கிறது நான் சொன்ன மாதிரி ஜீரணத்துக்குரிய அக்னி. வாதவாக்னி அப்படிங்கிறது வந்து இந்த எரிமலைகள், கடலுக்கடியிலேருந்து வர நெருப்பு, இந்த கொந்தளிச்சு வரும் இல்லையா அடியிலேருந்து, அதுக்கெல்லாம் பேரு வாதவாக்னி அப்படின்னு பேரு. இந்த மூணு அக்னியில இந்த இவனுக்கு ரொம்ப தொல்லையா இருக்கிறது வந்து இந்த ஜாட்டராக்னி தான். அதனாலதான் இவனுக்கு பேரு விருக்கோதரா. விருக்கானாலும் அந்த ஃபயர் ஆஃப் டைஜஷன், அந்த ஜீரணத்துக்கான அக்னிக்கு பேரு விருக்கா. பகவத்கீதால முதல் அத்தியாயத்திலேயே அவனுக்கு ஒரு ஸ்லோகத்துல விருக்கோதரா அப்படின்னு வரும். அது பீமனை தான் குறிக்கிறது. விருக்கோதரானா அது வந்து பீமனை குறிக்கிறது. ஸோ அவன் என்ன சொல்றான்னா, நான் மனசுக்கு திருப்தியா சாப்பிட்டாதான் வந்து அந்த அக்னி வந்து அமைதி அடையும். நான் எப்படி வந்து இப்ப நான் விரதம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டு கேட்கறான். அதுக்கு வியாசதேவர் சொல்றார், கலியுகத்துல வந்து யாருமே வந்து ஒழுங்கா வேத பாராயணம், பூஜைகள், ஹோமங்கள்லாம் வந்து யாரும் பண்ண மாட்டா. அதனாலதான் ஏகாதசி அப்படிங்கிற ஒன்ன கிருஷ்ணர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கார். தயவு செய்து நீ பாண்டவ நிர்ஜல ஏகாதசிங்கிற இந்த ஏகாதசியை இரு. இது ஒண்ணு இருந்தா கூட நீ வருஷம் முழுக்க எல்லா ஏகாதசியும் இருந்ததுக்கு சமம் அப்படின்னு சொல்றார். இப்படி ஏகாதசி விரதத்தை ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்காம இருந்துட்டு அடுத்த நாள் துவாதசி அன்னைக்கு ஒரு யோக்கியமான பிராமணனை பார்த்து தானம் கொடுத்துட்டு, நீங்க உடனே கேட்கலாம், ஏன் பிராமணர்களுக்கு தான் நான் தானம் கொடுக்கணுமா? ஏன்னா அப்படி ஒரு கமெண்ட் வந்தது எனக்கு. நான் புராணத்துல எப்படி சொல்லியிருக்கோ அப்படிதான் சொல்றேன். நீங்க வேணா யாருக்கு வேணா தானம் கொடுத்துக்கோங்க, நான் இந்த கதையில இருக்கிறத அப்படியே உங்களுக்கு சொல்றேன்.
என்னோட கதையோட நோக்கத்தை புரிஞ்சுக்கணும். இது என்னோட கருத்து கிடையாது. இது வந்து புராணத்துல எப்படி எழுதியிருக்கோ அதை மாத்தாம நான் சொல்லணும்னு நினைச்சுதான் சொல்றேன். நீங்க அதை வேற மாதிரி புரிஞ்சுட்டு தயவு செய்து கமெண்ட் கொடுக்காதீங்க. இப்ப வியாசதேவர் என்ன சொல்றாருன்னா, ஏகாதசி விரதம் எவன் ஒருத்தன் இருக்கானோ கண்டிப்பா அவன் நரகத்துக்கு போக மாட்டான், நரகத்துக்கு போறதுலேருந்து அவன் தப்பிச்சிருவான் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த விரதம் இருந்தா என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, யாரு வந்து என்னை வந்து தஞ்சம் அடையிறாங்களோ, என்னோட கட்டளைகளை ஏற்கிறாங்களோ, யாரெல்லாம் விரதம் இருக்காங்களோ, ஏகாதசி விரதம் இருக்காங்களோ, முக்கியமா இந்த நிர்ஜல ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க எல்லாருக்கும் விடுதலை, பாவங்கள்லேருந்து விடுதலை அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். இந்த கிருஷ்ணர் சொன்ன விஷயத்த வியாசதேவர் பீமன் கிட்ட சொல்றார். இதெல்லாம் தான் வந்து கிருஷ்ணர் என்கிட்ட சொன்னார்னு வியாசதேவர் பீமன்கிட்ட சொல்றார். இப்ப இந்த ஏகாதசி விரதத்தை யார் நம்பிக்கையோட இருக்காங்களோ அவங்களுக்கு சாகர நேரத்துல இறக்கும் தருவாயில் யமதூதர்கள் வரமாட்டாங்களாம். பயன்படுத்துற மாதிரி இருக்கிற யமதூதர்கள் அவங்க என்ன கலர்ல இருப்பாங்கன்னாக்க மஞ்சள் நிறத்திலையும் கருப்பு நிறத்திலையும் இருப்பாங்களாம். பாக்குறதுக்கே ரொம்ப கொடூரமா இருக்குமா, பாசக்கயிறு எடுத்துட்டு வருவாங்களாம். ஆனா யமதூதர்கள் இவன் ஏகாதசி விரதம் இருக்கான் இருந்திருக்கான் அப்படின்னு தெரிஞ்சாலே வந்து கிட்ட கூட வரமாட்டாங்களாம். அதுக்கு பதிலா யாரு வருவானா, விஷ்ணு தூதர்கள். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இறக்கும் தருவாயில எல்லாருக்குமே யமதூதர்கள் தான் வருவாங்கன்னு, கிடையாது. விஷ்ணு தூதர்களும் வருவாங்க. விஷ்ணு தூதர்கள் வந்து கூட்டிட்டு போவாங்களாம். விஷ்ணு தூதர்கள் எப்படி இருப்பாங்கன்னா மஞ்சள் நிறம், கிருஷ்ணருக்கு பிடிச்ச நிறம் என்னன்னு பார்த்தா மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறத்துல உடை அணிஞ்சு சங்கு சக்கரம் தாமரை பூ கதையெல்லாம் எடுத்துட்டு 4 கையுடைய இருக்கிற விஷ்ணு தூதர்கள் வந்து கூட்டிட்டு போவாங்களாம். வைகுண்ட லோகத்துக்கோ இல்ல கோலோகத்துக்கோ வந்து கூட்டிட்டு போவாங்களாம். இதுதான் வந்து இந்த ஏகாதசியோட சிறப்பு. என்னால இருக்க முடியலங்கிறவங்க நான் இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன், ஏகாதசி அன்னைக்கு என்ன சாப்பிடலாம் அப்படின்னு. முடிஞ்ச வரைக்கும் இருக்க ட்ரை பண்ணுங்க. முடியலன்னா வந்து பாப்ப புருஷன் யார், ஏகாதசி அன்னைக்கு என்னெல்லாம் சாப்பிடலாம், எதனால வந்து தானியங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்ப நான் உங்களுக்கு இதோட பெருமையெல்லாம் சொல்லிட்டேன் இல்லையா? வியாசதேவர் நிறுத்தாம இன்னும் என்ன சொல்றாருன்னா, மேருமலை அளவுக்கு பாவங்கள் யாராவது செஞ்சு குவிச்சு வச்சிருந்தா கூட அந்த பாவம்லாம் ஒன்றும் இல்லாத ஆயிடுமா. இந்த ஏகாதசியோட சிறப்பு என்னன்னா, தண்ணிய தானமா கொடுக்கறது ஒரு நாளைக்கு 1 கோடி தடவை தங்கத்தை தானமா கொடுக்கறதுக்கு சமமா.
கிருஷ்ணர் வியாசதேவர்கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஏகாதசி அன்னைக்கு தண்ணியும் பசுவும் தானமாக கொடுக்கணும். நான் இங்க இருந்து பசுமாட்டுக்கு நான் எங்கே போவேன் அப்படின்னா, தண்ணியை நீங்கள் ஒரு தகுதியுள்ள பிராமணனுக்கு தானமாக கொடுக்கணும்னு கிருஷ்ணர் சொல்றார். நிறை குடம், குடம் நிறையா தண்ணி கொடுக்கணுமா? தண்ணி கொடுக்கணும்னு தான் சொல்லியிருக்கா. அவங்கள குடிக்கணும்னு நம்ம ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அவளும் விரதம் இருந்தா அதை நம்ம கெடுத்த பாவம் நமக்கு தான் வந்து சேரும். தண்ணியை தானமா கொடுக்கணும், அவ்வளவுதான். ஏகாதசி அன்னைக்கு யாரு தானியம் சாப்பிட்றானோ அவன் வந்து நாயோட மலத்தை சாப்பிட்றதுக்கு சமம் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு. நீங்க வேணா போய் ரெஃபர் பண்ணிக்கோங்க, யாரை வேணா கேட்டுக்கோங்க, இப்படிதான் சொல்லியிருக்கு. நம்ம அட்லீஸ்ட் தானியத்தை மட்டும் அவாய்ட் பண்ணலாம். அதுக்கு தான் நீங்க அந்த இன்னொரு வீடியோ போட்டிருப்பேன், அதை போய் பாருங்க என்ன சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தயவுசெய்து அரிசி, கோதுமை அப்படிங்கிற தானியத்தெல்லாம் தயவு செய்து அவாய்ட் பண்ணிடுங்க. பஞ்ச மகா பாபங்கள் பண்ணியிருந்தா கூட அது கூட பொசுங்கி போயிடுமா. அடுத்த நாள் துவாதசி அன்னைக்கு யாருக்காவது அன்னதானமோ இல்லை காசோ கொடுத்து, இல்லை ஸ்வீட்ஸ் ஏதாவது இனிப்பு பண்டங்கள்லாம் வந்து பிராமணர்களுக்கு மற்றும் மற்றவங்களுக்கும் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா வந்து கிருஷ்ணர் ரொம்ப சந்தோஷப்படுவாராம். இறக்கும் தருவாயில்ல அவங்களுக்கு விமானம் வருமா, அதாவது ஸ்பிரிச்சுவல் ஏர்பிளேன். நம்ம புஷ்பக விமானம் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த புராணங்கள் இருக்கிற அது மாதிரி ஒரு விமானம் வந்து கூட்டின்னு போகுமா, யமதூதர்கள் வரமாட்டாங்களாம். அப்படிதான் இதுல சொல்லியிருக்கு. இது எந்த புராணத்துல இப்படி இருக்கு? புராணம் புராணங்கிறீங்கன்னா பிரம்ம வைவர்த்த புராணத்துல இதுக்கு பீமசேன நிர்ஜல ஏகாதசி இல்ல பாண்டவ நிர்ஜல ஏகாதசி, இதுக்கு இன்னொரு பேரும் உண்டு, ஜேஷ்ட சுக்ல ஏகாதசி. இது ஹிந்தி மந்த்துக்கு பேர் வந்து ஜேஷ்டா. ஆனி மாசங்கிறது வந்து ஹிந்தியில வந்து ஜேஷ்டா. ஸோ இதுதான் பிரம்ம வைவர்த்த புராணத்துல இருக்கிற கதை. இதை வந்து வியாசர் வந்து பீமதேவனுக்கு சொல்றார். பீமதேவனும் இருக்கான், இந்த விரதத்தை இல்லாம இல்ல, அவன் இருக்கான். ஸோ நீங்களும் இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். hare krishna.